மேம், ஒரு சில இடத்திற்கு போனாலும் இல்லை ஒரு சிலரை பார்த்தாலோ எனக்குள் ஏதோ தன்னம்பிக்கை இழந்தது போல் இருக்கிறது. என் முகம் சோகமாக மாறிவிடுகிறது. அந்த இடத்திற்கு என்னால் போகாமல் இருக்க முடியவில்லை. அவர்களை சந்திக்காமலும் இருக்க முடியவில்லை. என்னை நானே வெறுப்பது போல் இருக்கிறது. ஓகே, அதாவது உங்களுக்கு உங்களை பற்றியே எண்ணம் தான் இருக்குது. என் முகம் எப்படி இருக்குது, இந்த ஒருத்தரை போய் பார்க்கமே, ஐயோ நான் கான்ஃபிடென்ட்டாக இல்லையே, உங்களை மறந்துருங்க. ஒரு இடத்துல போய் மற்றவங்களை இன்னொருத்தரை பார்க்கும்போது அவரை பாருங்க, அவர் எப்படி இருக்காரு, இவரை நான் சந்தோஷப்படுத்தணுமே, இவர்கிட்ட நான் விஷயத்தை படித்து கொள்ளணுமே, இவர்கிட்ட எனக்கு காரியம் ஆகணுமே, அவரை பாருங்க, அவருக்கு பிடிச்சதா செய்யுங்க. உங்களை பற்றி ஏன் நினைக்கிங்க? என் முகம் சோகமாக இருக்கா, கவலையாக இருக்கா, எனக்கு கான்ஃபிடென்ஸே இல்லையே. உங்களை மறந்தா தான். டிஃபால்ட் மோடு நெட்வொர்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது தன்னை பற்றி தனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும், இன்புட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏய் உன் முகம் கோணலாக இருக்குது, நல்ல இன்புட்ஸ் கொடுக்காது. அதனால தான் அந்த டிஃபால்ட் மோடு நெட்வொர்க் ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சுன்னா பிரெயினில் டிப்ரெஷன் வரும். அந்த டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் உன்னை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏய் உன் கால் இப்படி இருக்கும், கை இப்படி இருக்கும், உன் ட்ரெஸ்ஸு நல்லா இல்லை, இங்கே பாரு இது இப்படி இருக்குது. அப்போ தன்னால் உங்கள் முகம் வாடிவிடும். அதை ஆஃப் பண்ணுங்க, அதை ஆஃப் பண்ணுங்க. மற்றவங்களை பற்றி நினைங்க. Mindfully engage with the present. மைண்ட்ஃபுல்னஸோடு இருங்க. உங்களை பற்றியே நினைக்காதீங்க. மற்றவங்களை பற்றி நினைக்கும் போது, ஓ இவங்களுக்கு நான் எப்படி ஹெல்ப் பண்ணலாம், இவங்களுக்கு நான் எப்படி சேவை பண்ணலாம், இவங்களை எப்படி நான் சரி பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் மற்றவங்களை பற்றி நினைக்கும் போது உங்களை பற்றிய சிந்தனை போயிடும். நீங்கள் பெரிய அச்சீவராக நேச்சுரல் ஒரு கான்ஃபிடென்ஸோட வலம் வரலாம். ஓகே, ஹாய் மேம், எனக்கு கல்யாணம் ஆகி பத்தொம்போது வருஷம். கணவருக்கு குடிப்பழக்கம், பெண்களுடன் தகாத உறவு இருப்பதும், இதனால் நான் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அனுசரித்து அனுசரித்து சென்றேன். ஒரு கட்டத்தின் மேல் என்னால் இதை ஏற்றுக்க முடியவில்லை. இப்பொழுது தினமும் என்னை குடித்து விட்டு வந்து அசிங்கமாக பேசுவதும், என்னை செத்துவிடு என்று சொல்வதும் என் மனதை ரொம்ப புண்படுத்துவதனால் என்னால் வாழவே விருப்பம் இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும் எனக்கு தெரியவில்லை மேம். இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் காலேஜ் படித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களும் எதுவும் கேட்க முடியவில்லை. என்னால் எனக்கு இருக்கவே பிடிக்கவில்லை. ரொம்ப நரக வேதனையாக இருக்கிறது. தினமும் குடித்துவிட்டு அடித்து நான் எந்த தப்பும் செய்யலை. அப்புறம் எப்படிம்மா இதுக்கு காரணம் குறை கூறுகின்றார்? எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. சரி, பத்தொம்போது வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. அம்மா, நீங்கள் சந்தேகப்படுறதுனால தான் உங்கள் கணவர் குடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். சந்தேகப்பட்டு நீ எந்த பெண்ணோட போகிற? ம் டெய்லி பெண்ணோட போயிட்டு வந்துடுறாரு அப்படிங்கிங்க.
சரியா? பெண்களுடன் தகாத உறவில் இருப்பதும் முடியாதுமா, முடியாது. நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்க. அப்படி பெண்களும் கிடையாது. It is not so prevalent. பக்கத்து வீட்டுக்காரியோட இருக்காங்க, எதிர்த்த வீட்டுக்காரியோட இருக்காங்க, இருக்காங்க, இங்கே இருக்காங்க. எல்லோரும் குடும்ப பெண்கள். இதுக்குன்னு சில பெண்கள் இருப்பாங்க. அங்கே போய் தகாத உறவிலே இருக்கிறது முடியாதுமா. பல் கல்யாணம் ஆகி பத்தொம்போது வருஷம் ஆகுது. வாலிப பையங்க இருக்காங்க, காலேஜில் படிக்கிறாங்க. பேசாமல் கம்முன்னு வாயை மூடிட்டுருங்க, சந்தேகப்படாதீங்க. நிறையா குடும்பங்கள் கணவர் குடிக்கிறது பெண்களுடைய சந்தேகத்தினால் அதிகமாகிறது. எங்கே போன, யார்கிட்ட பார்க்குற, யார்கிட்ட பேசுகிற, இங்கே பார்க்காத அங்கே பார்க்காத, இவளை பார்த்துட்டியா அவளை பார்த்தியா, நொய் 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 நொயின்னு கணவன் உயிரை எடுக்கிறத நிப்பாட்டுங்க. பத்தொம்போது வருஷம் ஆச்சுல்ல, இன்னும் எத்தனை வருஷம் இருக்குது? மிஞ்சி போனால் இன்னும் ஒரு முப்பது வருஷமா? ஐம்பது வருஷத்தை சில செலிப்ரேட் பண்ண வேண்டாமா? தம்பதியரா உங்கள் பேர குழந்தைகளெல்லாம் எடுத்து கொஞ்சம் வேண்டாமா? கொஞ்ச நாளைக்கு உங்கள் சந்தேக புத்தி கட்டுப்படுத்தி வைங்க. இதுக்கு மாத்திரை இருக்குது. நீங்களே வேணும்னு சந்தேகப்படுறீங்கன்னு சொல்லலை. மூளைக்குள்ள கணவர் தப்பு செஞ்சுருக்கலாம், ஒரு நேரம் தப்பு செஞ்சுருக்கலாம், ரெண்டு நேரம் மன்னித்து மறந்து விடுங்கள். அதுக்கு தான் மறதின்னு ஒன்று இருக்குது, நல்லது. ஓகே, அதெல்லாம் பழசை போட்டு கிளறிக்கிட்டே இருக்காதீங்க. பழசை குத்தி குத்தி நீ அன்னைக்கு அப்படி போனியே, இன்னைக்கு இப்படி போனியே, நீ ஏன் ஒத்துக்கிட்டியே, இது வேற. ஆமாம், அவரே ஒத்துக்கிட்டாரு, நீங்கள் தான் இல்லை இல்லைன்னு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அவர் ஆமா நான் போனேன்னு சொன்னார். நீங்கள் பண்ணுற லொள்ளு தாங்காமல் ஆ அவர்கிட்ட ஏன் ஏன் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, போகலைன்னு சொல்கிறீங்க, பிறகு ஏன் ஒத்துக்கிட்டீங்க? ஐயோ மேடம், ஆமான்னு சொன்னா தான் என்னைய விடுவா, இல்லைன்னா அதுக்கு ஆயிரம் சண்டை போடுவா, ஒத்துக்கிட்ட சொல்லி என்கிட்ட சண்டை போடுவா. இப்படிப்பட்ட கொடுமைக்கார பெண்கள் மனைவிகளாக இருக்காதீங்க. ஓகே, சரி, நான் தான் உங்களை இதெல்லாம் உரிமையாக சொல்ல முடியும். ஸோ நான் உரிமையாக உங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி சொல்கிறேன். சரியா? கொஞ்ச நாள் கம்முன்றுங்க, ஒரு டாக்டர்கிட்ட போங்க, சத்துகள்லாம் வாங்கி சாப்பிடுங்க. சந்தேகம் இருந்துச்சுன்னா இல்லை எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயே நாங்கள் சொல்லுவோம், இப்படி இப்படி செய்யலாம், அப்படி இப்படி செய்யலாம். ஆன்லைன்லேயே ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்போம். குடும்பம் அமைதியாக நிம்மதியாக இருக்கும். இப்படி நிறையா பேரை நான் பார்க்குறேன். ஓகே.